Hi friends, welcome back to Rithu vlogs. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னம்னா, இன்றைக்கி வந்து ஒரு முக்கியமான இடத்துக்கு தாங்க வந்து ஆக்சுவலாக போயிருக்கேன். என் லைஃப்பில் இது வரைக்கும் இந்த மாதிரி ஒரு பிளேஸ்க்கு வந்து போனதில்லை. அது எங்கே அப்படின்றத வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். சரி வாங்க நம்ம விலாகை கண்டினியூ பண்ணலாம். டியூஸ்டே மார்னிங் வந்து எந்திரிச்சது ஒரு சிக்ஸ் தேர்ட்டிக்குங்க. எந்திரிச்சு பிள்ளைங்களுக்கு வேகமாக வந்து சமைச்சு கொடுத்துட்டு இருந்தேன். மணி வந்து டியூட்டிக்கு வந்து கிளம்புவார். சரி பட்டாணி வந்து நைட்டே ஊற வச்சுருந்தேன். அதனால் வந்து பட்டாணி குழம்பு வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தாங்க பட்டாணி குழம்பு வச்சு ரித்வினியும் வந்து ஸ்கூலுக்கு அனுப்பி விட்டுட்டேன். மணியும் வந்து டியூட்டி கிளம்பிட்டாருங்க. இப்போ நானும் அப்பாவும் வந்து நான் சொன்ன இடத்துக்கு வந்து கிளம்பிட்டோம். எங்கே போகிறேன் அப்படின்னம்னா, இன்றைக்கி ராஜாத்தி அவங்க வந்து ஒரு ஷீ கிளப்பில் வந்து இருக்காங்க. அங்கே வந்து ஆனுவல் டே செலிப்ரேஷன் உமன்ஸ் டேக்காக அப்படின்றதுக்காண்டி மார்ச் ஃபோர்த்து வந்து செலிப்ரேட் பண்ணியிருந்தாங்க. அந்த ஈவெண்ட்டுக்காக என்னை வந்து கலந்துக்கோ அப்படின்னு சொல்லியிருந்தா. அப்படி நான் இது வரைக்கும் இந்த மாதிரி எங்கேயுமே போனதே கிடையாது. சரி இனியாச்சும் நீ வந்து கொஞ்சம் கொஞ்சம் வந்து வெளியே வந்து ட்ரை பண்ணி இதெல்லாம் என்ன பண்ணுறாங்க எப்படி இருக்குது அப்படின்றத பார்த்து பழகு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா. அப்படி சரி ஓகே நம்மளும் தான் போய் தான் பார்ப்போமே அப்படின்றக்காண்டி தான் இன்றைக்கி வந்து போயிட்டுருக்கேன். ஆக்சுவலாக இன்றைக்குமே மகிழினியை விட்டுட்டு நான் மட்டும்தாங்க வந்து நானும் அப்பா தான் போயிட்டுருக்கோம். அப்பா வந்து கார் சர்வீஸ் விட வேண்டிய வேலை இருந்துச்சு. அதனால் என்னை அப்படியே கூட்டிகிட்டு போய் வந்து திண்டுக்கல்ல அந்த இடத்துல வந்து வேற கிராண்ட்ஸில் ஹோட்டலில் வந்து ட்ராப் பண்ணிவிட்டு அவர் வந்து கார் சர்வீஸ்க்காக கிளம்பிட்டார். ஹாய்.
எனக்கு நான் குறிப்பா
ம்
இதெல்லாம் வெளியே சொல்லக்கூடாது. இந்த வச்சுக்க.
ம் ஆஹா
உங்க பேஜ்ல போட்டிருக்கீங்க.
ஆ சரிங்க. ராஜாத்தி வந்து அந்த ஒரு கம்யூனிட்டியில் வந்து மெம்பராக இருக்காங்க. ஸோ வந்து நம்மளை வந்து அங்கே வந்து ஸ்பெண்ட் பண்ணி டைம் ஸ்பெண்ட் பண்ணி எப்படி எல்லாம் வராங்க என்ன என்னென்ன சொல்கிறாங்க அப்படின்றது பாரு அப்படின்னு சொல்லி தான் இன்வைட் பண்ணியிருந்தா. அப்படி சரி நம்மளும் தான் கலந்துக்கலாம் அப்படின்ட்டு தான்.
கொண்டாடும் அற்புதமான நாள். பெண்களின் சக்தி, பெண்கள் சக்தியின் திருவிழா என அழைக்கக்கூடிய இந்நாளில் நம்மை நாமே நினைவுபடுத்திக் கொள்ள வேண்டிய ஒன்று. நாம் கனவுகளுக்காக போராடுபவர்கள், சாதனைகளை சாத்தியமாக்குபவர்கள் மற்றும் மாற்றத்தை உருவாக்குபவர்கள். சமூகம், குடும்பம், வேலைவாய்ப்பு, தொழில் என அனைத்திலும் பெண்களின் பங்கு மேலோங்கி இருக்கும் இந்த காலகட்டத்தில் நாம் ஒருவருக்கொருவர் ஆதரவாக இருந்து வளர வேண்டும். ஒரு பெண் முன்னேறினால் ஒரு சமூகம் முன்னேறும் என்பதே உண்மை. இங்கு கூடியிருக்கும் அனைவருக்கும் இனிய மகளிர் தின நல்வாழ்த்துக்கள்.
இன்றைக்கி சீஃப் கெஸ்ட்டாக யார் வந்திருந்தாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஃபெமியோட கோமதி மேடம் தான் வந்து வந்திருந்தாங்க. அந்த ஃபவுண்டரோட மேம். ஆக்சுவலாக அவங்கள நான் இது வரைக்கும் வந்து கேள்விப்பட்டிருக்கேன். பட் வந்து லேயரில் வந்து பார்த்தது கிடையாது. அவங்க எவ்வளோ ஒரு எளிமையாக எவ்வளோ ஒரு ஸ்போர்ட்டிவாக நிறையா விஷயங்கள் வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. உண்மையாக அவங்க பேசினதுக்கப்புறம் வந்து நிறைய விஷயங்கள் நம்ம வந்து இனி நம்ம எப்படி சொல்கிறது, என்ன ரொம்ப அடிமாட்ட ரேஞ்சில் தான் இருக்கும் அப்படின்ற விஷயத்த வந்து தெளிவுபடுத்துகிற மாதிரி வந்து அவங்களோட ஸ்பீச்லாம் இருந்துச்சு. நான் இந்த வீடியோஸில் வந்து லைட்டாக வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸு லைட்டாக வந்து கிடச்ச ஒரு ஃபீல் கண்டிப்பாக ஆகும். நீங்களே கேளுங்களேன்.
இருபத்தி ஐந்து ஆண்டுகளாக விற்பனை மற்றும் தொழில்துறையில் சிறந்து விளங்கும் ஈரோட்டைச் சேர்ந்த திருமதி திருமதி கோமதி அவர்கள் பதினஞ்சு பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டு திரு நடராஜன் திருமதி தனலட்சுமி தம்பதியர்களுக்கு மகளாக பிறந்தார். இரண்டு குழந்தைகள். இவருடைய இருபத்தி ஐந்தாவது வயதில் குடும்ப பொருளாதார நெருக்கடியை சமாளிக்க டைலரிங், புடவை வியாபாரம், மாவு பாக்கெட், மளிகை கடை போன்றவற்றில் உழைத்தார். இரண்டாயிரம் ஆண்டில் ஆம்வே வியாபாரத்தில் ஈடுபட்டார். ஏழையாக வாழ நினைப்பது குற்றம் என்ற வார்த்தை இவருக்குள் விதையாக விழுந்தது. இரவு பகல் பாராமல் கடின உழைப்பால் பல தோல்விகளை அயராத உழைப்பால் இன்று இருநூறுக்கும் மேற்பட்ட நபர்கள் ஸ்டாக்கிஸ்டாக இவருடன் இணைந்து வியாபாரம் செய்கிறார்கள். இந்தியாவில் மட்டுமல்லாமல் மேலை நாடுகளுக்கும் ஏற்றுமதி செய்து கொண்டிருக்கிறார். எதிர்நீச்சல் போட்டு அயராத உழைப்பால் பல சாதனைகள் புரிந்த நம் விருந்தினர் நம் விருந்தினர் டாக்டர் கோமதி மேம் அவர்களை அறிமுகப்படுத்துவதில் பெருமை கொள்கிறேன். I welcome you ma'am.
ஒரு சேவையோட நாங்க செய்யறோம்.
பெண் என்பவள் நதி போன்றவள், பெண் என்பவள் நிலவு போன்றவள். மாதாந்திர சிக்கல் என்பது ஒரு natural process, it's not more a taboo.
முதல் தடவை நான் வந்து கோமதி மேடமை பார்க்கும்போது வந்து அவங்க கையில வந்து டாட்டூ போட்டிருந்தாங்க, ஃபெமி அப்படின்னு சொல்லிட்டு. என் அம்மா, என் தங்கச்சி எப்பயுமே யூஸ் பண்ணுவாங்க. நம்ம வீட்டில் அந்த ஒரு பாக்கெட் இருக்கும். நான் எத்தனையோ நாள் வாங்கியிருக்கேன். பட் அதுக்குள்ள என்ன இருக்கு அப்படின்றதெல்லாம் யாருக்கும் பாய்ஸ்க்கு என்னன்னு தெரியாது அதெல்லாம்.
இந்த தடை அதை உடை ஒரு சரித்திரம் படை அப்படிங்கிறதுக்கு ஒரு முக்கியமான ஒரு எக்ஸாம்பிளா அவங்க வந்து திகழ்ந்துட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தான் உண்மை.
Happy to welcome our lady superstar.
ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க. இவ்வளோ பெண்கள் இருக்கிற அப்படியே. இப்ப என்ன உங்க பேங்க் பேலன்ஸ் ஏதாவது குறைஞ்சிருமா? இல்ல ஏதாவது குறைஞ்சிருமா? அப்படி சொ அப்படி சொல்லி பாருங்க. சரி, எங்க மாமா எப்படி சொல்றாரு, என்னை கொஞ்சறாரு இல்ல, அந்த அன்னைக்கு உங்களுக்கு எப்படி வீடே வைப்ரேஷனா மாறிடும் வீடு. இவர் இப்படி வந்தா அந்த அம்மா அப்படி போயிடும், அவர் அங்க வந்தா இந்த அம்மா செல்போன் எடுத்துட்டு இப்படி போயிடும். வீடு வீடு நல்லாவே இருக்காதுங்க. வீடு நீங்க அப்படியே ஒரு I love you சொல்லி பாருங்க. இன்னைக்கு போய் எல்லாரும் உங்க வீட்டுக்காரர் நான் போனேன், ஒரு அம்மா அங்க வந்தாங்க.
மேம் வந்து நிறைய விஷயத்த சொன்னாங்க. அவங்க வந்து எப்படி இந்த பிஸ்னஸ்குள்ளே வந்தாங்க, என்ன என்ன ஃபீ கஷ்டமெல்லாம் அனுபவிச்சாங்க அப்படின்றத அவ்வளோ ஒரு கேஷுவலாக வந்து அவங்களோட ஸ்பீச்சில் வந்து சொல்லியிருந்தாங்க. அவங்க கூட சேர்ந்து இன்னும் நிறைய பேர் வந்து இந்த மாதிரிலாம் மோட்டிவாக ஸ்பீச்லாம் கொடுத்து பேசியிருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா லக்கி ட்ராப் வந்து சும்மா வந்து அந்த குலுக்கல் வந்து பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதில் யாருக்கு வந்து ப்ரைஸ் வருது அப்படின்றதெல்லாம் பார்த்துட்டு இருந்தோம். ஸோ அவங்க இருந்த சில பேர்த்துக்கு வந்து அவார்ட்ஸு, ப்ரைஸ் இதெல்லாமே கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க.
ராஜாத்தி நான் மட்டும் போகிறேன் அப்படின்றதுக்காண்டி அவங்க கடையில் வேலை பார்க்குற இன்னும் ரெண்டு பேர்த்தையும் சேர்த்தி வந்து இங்கே எங்கள் கூட வந்து இங்கே அனுப்பியிருந்தாங்க. அவங்க கூட ஜாலியாக வந்து உட்காந்து பேசிட்டு செல்ஃபிலாம் எடுத்துட்டு இன்னும் நிறைய பேர் வந்து பேசிகிட்டு இருந்தாங்க. அதையும் வந்து பார்த்துக்கிட்டு கேட்டுட்டு இருந்தோங்க.
என்னன்னு அதை பத்தி இதை விட நிறைய என்கிட்ட பேசுனாங்க. ஸோ யூனிவர்ஸோட அவங்க எப்படி கனெக்டா இருக்காங்க, கனெக்டான கே கேளுங்கள் தரப்படும், தட்டுங்கள்.
ஃபுட் டோக்கன் சேர்ந்து வந்து ப்ரொவைட் பண்ணியிருந்தாங்க லஞ்சுக்கு. அதையும் வாங்கிட்டு நாங்களும் வந்து அடுத்த லஞ்சுக்கு வந்து கிளம்பிட்டோங்க. ஒன் ஓ கிளாக் மேலே வந்து லஞ்ச் டைம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அங்கே வந்திருந்தவங்க எல்லாருமே கொஞ்சம் ஜாலியாக வந்து பேசிகிட்டு இருந்தாங்க. யாருனே தெரியாது, பட் வந்து ரொம்ப கேஷுவாலிட்டியாக வந்து பேசினாங்க. நாங்களும் மேலே போய் ஃபிஃப்த் ஃப்ளோரில் வந்து லஞ்ச் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நம்ம பக்கமாக தான் இருக்குமோ அப்படின்னு நினச்சிட்டு நானும் ஸ்டெப்பே ஏற ஆரம்பிச்சிட்டேன். பட் வந்து ஏறவே முடியலங்க, ரொம்ப அதிகமான ஸ்டெப்பாக இருந்துச்சு. எப்படியோ ஒரு வகையாக வந்து ஏறி மேலே வந்தோம். பஃபே சிஸ்டம் தான், ஃபுல்லாக வந்து வெஜ்ஜில் வந்து ப்ரொவைட் பண்ணியிருந்தாங்க. நாங்களும் எல்லாம் உட்காந்து சாப்பிட்டுட்டு ராஜாத்தி வந்து இப்போ தான் வந்து சாப்பிட்றக்கு வந்தாங்க. நானும் வந்து சாப்பிட்டு முடிச்சுட்டேன். அங்கேருந்து அந்த ஒரு பொண்ணு, அந்த ஷர்மி அப்படின்றவங்க பொண்ணு, அந்த கடையில் ராஜாத்தியும் கடையில் வேலை பார்க்குற அப்படி, சரி அவங்க கூட போய் நீ ட்ராப் ஆகி இறங்கிக்க அப்படின்னு சொன்னோம். அப்படி நானும் வந்து சரி கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் அங்கே வந்து கிளம்ப போகிறேன். விவேரா கிராண்ட்ஸ் ஹோட்டலுக்கு வந்திருக்கேன். பட் வந்து மேலே இதெல்லாம் வந்ததே இல்லைங்க. திண்டுக்கல் மொத்தமே தெரியுதே அப்படின்னு சொல்லிட்டு அங்கே நின்று பார்த்துக்கிட்டு இருந்தேன்.
மலைக்கோட்டை தானா? நான் மேல போனதே இல்லை.
நான் ஜெயலக்ஷ்மி, நான் வெல்னஸ் கோச்சாக இருக்கேன். வெயிட் லாஸ், வெயிட் கெயின் ஃபுட் ஹேபிட் மூலமாக சேஞ்ச் பண்ணி கொடுக்குறேன்.
ஓகே வாங்க.
இன்ட்ரெஸ்ட் இருந்தால் என் நம்பர் கால் பண்ணுங்கள்.
ஓகே, வீட்டுக்கு போய் இன்னும் வேலை இருக்கு.
அங்கேயே வந்து கிஃப்ட் பேக் வேறு ஒன்று கொடுத்துருந்தாங்க. அதுக்குள்ளே என்னென்ன இருந்துச்சு அப்படின்னா, அங்கே இருக்கவங்களோட ப்ராடக்ட்ஸ் எல்லாமே வந்து வச்சு வச்சுருந்தாங்க. டிஎஸ்கேவோட நெய், அது கூட ராஜேஷ் கிச்சன் ப்ராடக்ட்ஸு, நிறைய பேர் அங்கே யார் வந்திருந்தாங்களோ அவங்க ஸ்பான்சரோட ப்ராடக்ட்ஸ் எல்லாமே வச்சுருந்தாங்க. அதெல்லாம் அப்படியே ஒரு பேக்கில் போட்டு கொடுத்துருந்தாங்க. அதையும் எடுத்துகிட்டு அப்படியே வந்துட்டோம். கொஞ்ச நேரம் கீழே இருந்துட்டு அதுக்கப்புறம் வந்து மேலே வந்தாங்க. சரியான வெயில். ஆக்சுவலாக வந்து டைம் வந்து ஒரு த்ரீ ஓ கிளாக் தான் இருந்துச்சு. அப்பயே இவ்வளோ வெயில் அடிக்குதே அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. மேலே வந்து கொஞ்சம் ஆஃபர் வந்து போயிட்டுருக்குங்க. நம்மளோட மகிழினி கிட்ஸ் வேரில் உமன்ஸ் டே ஸ்பெஷலாக வந்து சில ப்ராடக்ட்ஸ் எல்லாம் வந்து டூ டபுள் நைனுக்கே ஃப்ரீ ஷிப்பிங்கும், மெட்டர்னிட்டி வந்து ட்ரிபிள் ஃபைவ்க்கே வந்து ஆல் ஓவர் இந்தியா ஃப்ரீ ஷிப்பிங்லாம் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ வந்து அந்த ஆஃபர் வேலைலாம் போயிட்டுருக்கனால கொஞ்சம் ஆர்டர்ஸ் வந்துட்டு இருந்துச்சு. அதையும் வந்து பார்த்துக்கிட்டு இருந்தேன். கீழே வந்து கையோட ரித்வினுக்கு ஹோம்ஒர்க்லாம் சொல்லி கொடுத்துட்டு இருந்தேன். குச்சியை வச்சுட்டு மிரட்டிட்டு உட்காந்தாதாங்க செய்யவே ஆரம்பிக்கிறான். அதனால தான் குச்சியை வச்சுட்டு உட்காந்துருந்தேன்.
சரி, பிள்ளைங்களுக்கு வந்து ஹோம்ஒர்க்லாம் எழுதிட்டு இருந்தாங்க. நான் அந்த வந்து விளக்கெல்லாம் பருத்தி வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் விளக்கு பருத்துறதுக்கெல்லாம் சாமி கும்பிட்றதுக்கெல்லாம் ஏற்பாடு பண்ணிட்டு இருந்தேன். நைட் டின்னர் அம்மா வந்து மாவாட்டி வச்சிருந்தனால வந்து நான் மா இட்லி ஊற்றி தந்துடுறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ வந்து அம்மா வீட்டில் வந்து சாப்பிட்றதுக்கு போயிட்டோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து நான் இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்ல போகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம். Thank you for வாட்சிங் this video. Bye.